ஒரு வீடு வாஸ்து தப்பாயிடுச்சு அப்படின்னா அதில் நெகட்டிவ் எனர்ஜி நெகட்டிவாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா, இந்த விருந்து மருந்து 3 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீங்கள் ஒரு தவறான வீட்டுக்கு நீங்கள் குடிப்போயிட்டீங்கன்னா எனி 3 டேஸ்லேயே வந்து உங்களுக்கான ரிசல்ட் தெரிஞ்சிடும். பட் அப்படியே இல்லைனாலும் ஒரு 30 டேஸில் வந்து நீங்கள் அந்த நெகட்டிவான விஷயத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு கிழக்கு மூடப்பட்ட வீடு நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு குடிபெயர்றீங்க. ஸோ அந்த வீட்டில் சன்லைட் இல்லாத போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது, நோய் எதிர்ப்பு திறன் உங்களுக்கு கம்மியாயிரும். எதனால் அப்படின்னா, சன்லைட் கம்மியாகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாயிரும். ஒரு சின்ன சின்னதாக உங்களுக்குள்ள ஒரு நோய் வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னும் பல பகுதிகளில் பல உதாரணம் சொல்லலாம். அதில் இன்னும் குறிப்பாக இந்த தெருக்குத்து உள்ள தெருப்பார்வை உள்ள இடங்களுக்கு நீங்கள் குடிபோயிட்டீங்கன்னா, குடிப்போன அடுத்த நாள் அந்த நாள்லேருந்தே உங்களுக்கு ஃபினான்ஷியலாகவோ அல்லது ஹெல்த் ரீதியாகவோ இல்லை ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை பெரிய ஏதாவது டிசாஸ்டர் விபத்து மாதிரியான விஷயங்களில் கொண்டு போய் உங்களுக்கு மாட்ட விட்டுரும். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வீடு வாஸ்துப்படி நெகட்டிவாக இருக்குது, நமக்கு அது நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது, நெகட்டிவாக வேலை செய்யுதுன்றதை நம்மளால் உணர முடியும். சில பேர்த்துக்கு வந்து இந்த சகுனம் நிமித்தம் அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் அந்த வீடுகளுக்கு போன உள்ள சில கால் வைத்த சில நாட்கள்லேயே சில மணி நேரங்கள்லேயே கூட அந்த வீட்டில் நெகட்டிவான மெசேஜ் வர்றது, நெகட்டிவான சகுனங்கள் வர்றது, நெகட்டிவான தாட்ஸ் வரதை வச்சும் கூட அந்த வீடு நெகட்டிவாக இருக்குதுன்றது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவான வீடு, ஒரு தவறான வீடு, அன்னைக்கு அந்த வீட்டுக்குள்ளே குடி போன அன்னைக்கு விட்டுட்டு அடுத்துலேருந்து அதுக்கு அடுத்த நாள், ஸோ ஒரு 3 டேஸ்க்குள்ளே உங்கள் லைஃப் ஸ்டைலையே மாற்றுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் கவனித்து பாருங்கள். ஸோ இதுக்கு பேர் தான் விஸ்வநாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இறைவன் பேசுகிறத கேட்குறதுக்கு பேர். இன்றைக்கி என்ன பண்ணுறது, நிறைய பேர் காதில் வந்து ஹெட்ஃபோனை போட்டுகிட்டே அலையிறதுனால இறைவன் பேசுகிறத கேட்காம போயிடுச்சுங்க. நான் vastu plan engineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ வாஸ்து சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள vastu Engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.